சூப்பரான தக்காளி சட்னி வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நல்லா கட் பண்ணிக்கோங்க. இந்த சைஸில் நல்லா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. சைஸ் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி தனித்தனியாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த பேனை தூக்கி மேலே வச்சுருங்க. அப்புறம் நான் சொல்ல அளவுக்கு வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை வச்சுக்கோங்க.
காஞ்சிருச்சு நல்லா.
அப்புறம் சட்னி நல்லா சூடானோடனே எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் சூடானோடனே நல்லா சூடானோடனே பக்கத்தில் வச்சுக்கோங்க. கடுகு பார்த்துக்கோங்க. நல்லா சூடானோடனே போட்டு சோம்பு ரெண்டும் போட்டு இதாக நல்லா ஹீட் ஆனோடனே அது நல்லா பொ நல்லா பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு வந்ததும்
அதை போ பேசுமா பேசு, அது ரெக்கார்ட் ஆகாது.
அப்புறம் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கீங்கல்ல அந்த வெங்காயம் எல்லாத்தையும் பக்கத்துலேயே
பேசு.
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும்.
வச்சுக்கோங்க.
ஆயில்.
ஏய், அது நான் வைக்கல, நீ பேசுமான்னு. இப்போ யதார்த்தமாக செய்கிற மட்டும் செய்ய கரெக்டாக.
ஆனியன் ஃபஸ்ட்டு ஆனியனை கொட்டிடுங்க. நல்லா கொட்டிட்டு நல்லா வதக்கணும். ஃபஸ்ட் ரொம்ப இதில் முக்கியம் வந்து ஆனியன் வந்து ரெட் கலராக வரணும். நல்லா வதக்கிக்கணும் ரெட் கலராக வர அளவுக்கு. நல்லா வந்துடுச்சு, ரெட் கலராக வந்துடுச்சு. அடுத்து தக்காளி பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. அடுத்து தக்காளி எடுத்து கொட்டிடுங்க உள்ள. கொட்டிட்டு அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. இது வந்து மெயினாக டேஸ்ட்டு கிடைக்கிறது எதுனா பட்டை மிளகா ஒரு மூணு போட்டுக்குங்க. நல்லா போட்டு வதக்கிடுங்க. திரும்பவும் சொல்கிறேன், வெங்காயம் வந்து ரெட் கலராக வரணும், அந்தளவுக்கு வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் உப்பு, கல் உப்பு போடுங்க. உங்கள்கிட்ட சால்ட்டு தான், எந்த சால்ட்டு தான், பொடி உப்பு தான் இருக்கும். கல் உப்பு போட்டிங்கன்னா ஹெல்த்துக்கு நல்லது. ஏன்னா உப்பு சத்து நிறையா உருவாகிறதே தூள் உப்பு தான் சொல்கிறாங்க, எனக்கு தெரில. அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் போடுங்க. கொத்தமல்லி போட்டு ஃபஸ்ட்டு அதுவும் வதக்கி வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஃபுல்லாக நல்லா வதக்குங்க. வதக்குறது தான் நல்லா முக்கியம், அப்போ தான் டேஸ்ட்டு கிடைக்கும்.
வதக்கி முடித்தாச்சு. அதை எடுத்து நல்லா காய வச்சுருங்க. நல்லா காயணும். நல்லா சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு பாதி அரையில எடுத்து கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு வெளியே எடுங்க. சூப்பரான சட்னி ரெடி. இனிமேல் நம்ம சேனலில் சூப்பராக சமையலும் போடலாம். Thank you to all.